ஆலப்பட்டியில் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களது 77வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானத்தினை அதிமுக ஒன்றிய செயலாளர் சோகாடி ராஜன் வழங்கினார். மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களது 77வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராமங்களில் அதிமுக சார்பில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆலப்பட்டி கிராமத்தில் ஒன்றிய அதிமுக செயலாளர் சோக்காடி ராஜன் தலைமையில் செல்வி ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையிலான நல்லாட்சி அமைத்திட உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கப்பட்டது. மேலும் இதேபோல கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒப்பலக்கட்டு, பாரதி நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகளை சோகாடி ராஜன் வழங்கினார். அப்போது எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் துரைசாமி, ஊராட்சி மன்ற தலைவர் புட்டன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மூர்த்தி, ஒன்றிய இணை செயலாளர் விஜயகுமார் மற்றும் அதிமுக கட்சியை சேர்ந்த சேட்டு, ரவி, தினேஷ்குமார், பழனிவேல், முனியப்பன், கிருஷ்ணமூர்த்தி, சுரேந்தர், செந்தில், வெறிவேல் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த விழாவை கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அண்ணா, நீ திரும்புண்ணா.
அம்மா, உங்களுக்கு கொடுத்துட்டம்மா. இந்தம்மா. இந்தம்மா, அம்மா.